பஞ்சபூத ஸ்தலங்களில் அக்னி ஸ்தலமாகவும் நினைத்தாலே முக்தியளிக்கும் திருத்தலமாக விளங்கும் திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலின் திரு கார்த்திகை தீப திருவிழா கடந்த இருபத்தி நான்காம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கி வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. திருக்கார்த்திகை தீப திருவிழாவின் ஏழாம் நாள் திருவிழாவான இன்று அதிகாலை நான்கு முப்பது மணிக்கு அண்ணாமலையார் கோவில் நடை திறக்கப்பட்டு ஆகம விதிப்படி அண்ணாமலையார் மற்றும் உண்ணாமலை அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து அண்ணாமலையார் கோவிலில் உள்ள திருக்கல்யாண மண்டபத்தில் விநாயகர், முருகர், அண்ணாமலையார் உடனாகிய உண்ணாமலை அம்மன், பராசக்தி அம்மன் மற்றும் சண்டிகேஸ்வரர் ஆகிய பஞ்சமூர்த்திகளுக்கு வண்ண வண்ண மலர்களால் மலர் மாலைகள் சாற்றப்பட்டு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பஞ்சமூர்த்திகள் அனைவரும் மரத்தேர் என்று சொல்லக்கூடிய மகாரதத்தில் எழுந்தருளினர். பின்னர் சிவாச்சாரியர்கள் வேத மந்திரங்கள் முழங்க விநாயகர் தேர் உற்சவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. ஏராளமான பக்தர்கள் தேரினை வடம் பிடித்து இழுத்து நான்கு மாட வீதியில் வலம் வந்து சுவாமி தரிசனம் செய்தனர். விநாயகர் தேர் நிலையை அடைந்தவுடன் முருகர் தேர் உற்சவம் நடைபெறும். பஞ்சபூத ஸ்தலங்களில் அக்னி ஸ்தலமாகவும் நினைத்தாலே முக்தியளிக்கும் திருத்தலமாக விளங்கும் திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலின் திரு கார்த்திகை தீப திருவிழா கடந்த இருபத்தி நான்காம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கி வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. திருக்கார்த்திகை தீப திருவிழாவின் ஏழாம் நாள் திருவிழாவான இன்று அதிகாலை நான்கு முப்பது மணிக்கு அண்ணாமலையார் கோவில் நடை திறக்கப்பட்டு ஆகம விதிப்படி அண்ணாமலையார் மற்றும் உண்ணாமலை அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து அண்ணாமலையார் கோவிலில் உள்ள திருக்கல்யாண மண்டபத்தில் விநாயகர், முருகர், அண்ணாமலையார் உடனாகிய உண்ணாமலை அம்மன், பராசக்தி அம்மன் மற்றும் சண்டிகேஸ்வரர் ஆகிய பஞ்சமூர்த்திகளுக்கு வண்ண வண்ண மலர்களால் மலர் மாலைகள் சாற்றப்பட்டு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பஞ்சமூர்த்திகள் அனைவரும் மரத்தேர் என்று சொல்லக்கூடிய மகாரதத்தில் எழுந்தருளினர். பின்னர் சிவாச்சாரியர்கள் வேத மந்திரங்கள் முழங்க விநாயகர் தேர் உற்சவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் வடம் பிடித்தெழுத்து வழிபாடு செய்தனர். தற்பொழுது முருகர் தேர் உற்சவமானது வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. முருகர் தேர் நிலையை அடைந்தவுடன் அண்ணாமலையார் தேர் மாட வீதியில் உலா வருவது குறிப்பிடத்தக்கது. கும்பகோணத்தில் பதினைந்து ஆண்டுகளுக்கு பிறகு கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு பாலாலயம் செய்யப்பட்டு பல்வேறு கட்டங்களாக கோவில் திருப்பணிகளை மேற்கொள்ளப்பட்டது. இந்நிலையில் கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு பத்தாயிரம் சதுர அடி பரப்பளவில் தொன்னூற்றி ஒன்பது குண்டங்கள் கூடிய யாகசாலைகள் அமைக்கப்பட்டு யாகசாலை பூஜைகள் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் நாளை காலை எட்டு கால யாகசாலை பூஜையுடன் மகா கும்பாபிஷேகம் நடைபெறதொட்டி கோவிலில் சுற்றியுள்ள அனைத்து பூக்கடை வியாபாரிகள் சங்கம் சார்பில் பூக்கடை சேட்டு, பூக்கடை பாலா, சோமசுந்தரம் பூக்கடை சார்பில் நூற்றி இருபத்தெட்டு அடி கொண்ட ராஜ கோபுரத்திற்கு நான்கு மாலைகள், அறுநூற்று ஐம்பது கிலோ மாலைகள் மற்றும் பழத்தட்டுடன் நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் ஜெண்டை மேளம் முழங்க முக்கிய வீதி வழியாக ஊர்வலமாக வந்து ஆதிகும்பேஸ்வரர் கோவில் வந்து அடைந்தனர். ஜெண்டை மேளம் முழங்க முக்கிய வீதி வழியாக ஊர்வலமாக வந்து ஆதிகும்பேஸ்வரர் கோவில் வந்தடைந்தனர்.
திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் பல நூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த அருள்மிகு லட்சுமி நாராயண பெருமாள் திருக்கோவில் உள்ளது. இந்து சமய அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள இத்திருக்கோவில் கும்பாபிஷேகம் இன்று நடைபெற்றது. மேற்கிரத வீதியில் அமைந்துள்ள இக்கோவில் வாசலில் பன்னிரண்டு யாக குண்டங்கள் அமைக்கப்பட்டு நான்கு கால யாக வேள்விகள் நடத்தப்பட்டு இன்று அதிகாலை கும்பாபிஷேகம் நடைபெற்றது. கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி மாலை முதல் கால வேள்வியுடன் துவங்கிய கும்பாபிஷேக விழாவின் முக்கிய நிகழ்வான கும்பாபிஷேகம் இன்று நடைபெற்றது. அதிகாலையில் துவங்கிய பூஜையில் யாக குண்டங்களில் வைக்கப்பட்ட புனித தீர்த்தம் அடங்கிய கலசங்களுக்கு நான்மறைகள் ஓதி சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. தொடர்ந்து விநாயகர் வழிபாடு, கலச வழிபாடு, திருமேனிகளுக்கு சக்தி ஏற்றல், திருக்கண் திறத்தல் மற்றும் பூர்ணாகதி நடைபெற்றது. தொடர்ந்து யாகசாலை புனித கலசங்கள் ஊர்வலமாக எடுத்து செல்லப்பட்டு மூலவர் சன்னதி கருவறை கோபுரம், அருள்மிகு லட்சுமி நாராயண பெருமாள், சக்கரத்தாழ்வார், ஆஞ்சநேயர் மற்றும் சுற்று தெய்வங்களின் கோபுரங்களுக்கு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து புனித நீரால் அபிஷேகமும் தீபாராதனையும் நடைபெற்றது. தொடர்ந்து பக்தர்களுக்கு அன்னதான பிரசாதம் வழங்கப்பட்டது. கும்பாபிஷேக விழாவில் பழனி கோவில் அறங்காவலர் குழு தலைவர் சுப்பிரமணி, பழனி கோவில் இணை ஆணையர் மாரிமுத்து, முக்கிய பிரமுகர்கள் மற்றும் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
கடலூர் மாவட்டம் வடலூர் மாருதி நகரில் எழுந்தருளியிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ செல்வ விநாயகர், ஸ்ரீ ஐயப்பன், ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி ஆலய ஜீர்ணோத்தாரண மகா கும்பாபிஷேகம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. மேளதாளங்களுடன் மங்கள இசையுடன் சிவாச்சாரியர்கள் வேத மந்திரங்கள் ஓத கடம் புறப்பாடு நடைபெற்று விமானதனை அடைந்தது. அதனைத் தொடர்ந்து ஜீர்ணோத்தாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. திருக்கோவிலில் சுற்றியிருந்த முருக பக்தர்கள் கொட்டு மழையிலும் அரோகரா அரோகரா என பக்தி பரவசத்துடன் மகா கும்பாபிஷேகத்தினை கண்டுகளித்தனர். விழாவில் வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் மேற்கொண்டார்.
கடலூர் மாவட்டம் புவனகிரி அருகே கிருஷ்ணாபுரம் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ வரதராஜ பெருமாள் மற்றும் ஐயப்பன் ஆலய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் விமர்சையாக நடைபெற்றது. பல்வேறு நதிகளிலிருந்து கொண்டுவரப்பட்ட புனித நீர் கலசங்கள் நான்கு கால யாகசாலையில் வைத்து சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க பல்வேறு பூஜைகள் வழிபாடுகள் நடைபெற்றது. தொடர்ந்து கடங்கள் புறப்பாடாகி ஆலயத்தை சுற்றி வலம் வந்து புனித நீர் கலசம் கோவில் கோபுரத்தின் மீது கொண்டு செல்லப்பட்டு வேத மந்திரங்கள் முழங்க வரதராஜ பெருமாள் ஆலய விமான கலசத்தில் புனித நீர் ஊற்றி கும்பாபிஷேகம் நடைபெற்றது.
தொடர்ந்து ஐயப்பன் ஆலய விமான கோபுரத்தின் மீது கும்பாபிஷேகம் நடைபெற்று பரிவார தெய்வங்களுக்கு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து பக்தர்கள் மீது புனித நீர் தெளிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். திண்டுக்கல் மாவட்டம் வத்தலகுண்டு தெற்கு தெரு பகுதியில் ஸ்ரீ கருப்பண்ணசாமி, ஸ்ரீ மாரியம்மன் கோவில்கள் அமைந்துள்ளது. இக்கோவிலில் ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு தங்கள் முன்னோர்கள் நட்டு வைத்த அரிவாள்களை காவல் கருப்பண்ணசாமியாக இப்பகுதி பொதுமக்கள் பழமை மாறாமல் வழிபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் இந்த கோவில்களுக்கு புதிதாக கோபுரங்கள் கட்டப்பட்டு குடமுழுக்கு விழா நடைபெற்றது. முன்னதாக ஸ்ரீ லட்சுமி விநாயகர் சிலை ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டு ஆலயத்தில் புதிதாக நிறுவப்பட்டது. பின்னர் மூன்று நாட்கள் நடைபெற்ற யாக வேள்வி பூஜைகளை தொடர்ந்து குடமுழக்கு நாளான இன்று புனித நீர் குடம் எடுத்து வரப்பட்டு கோபுர கலசங்களுக்கு புனித நீர் ஊற்றப்பட்டு குடமுழக்கு நடைபெற்றது. இந்நிகழ்வில் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். திருவண்ணாமலை திருக்கார்த்திகை தீப திருவிழா கடந்த இருபத்தி நான்காம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. டிசம்பர் மாதம் மூன்றாம் தேதி அண்ணாமலையார் கோவிலின் பின்புறம் உள்ள இரண்டாயிரத்து அறுநூற்று அறுபத்தெட்டு அடி உயரமுள்ள அண்ணாமலையார் மலையின் உச்சியில் மாலை ஆறு மணிக்கு மகாதீபம் ஏற்றப்படும். மகாதீபம் ஏற்றப்படுவதற்கு திரிகள் செய்ய சுமார் ஆயிரம் மீட்டர் காடா துணிகள் பயன்படுத்தப்பட உள்ளது. அண்ணாமலை தீப கட்டளைதாரர்கள் ஒவ்வொரு ஆண்டும் சுமார் ஆயிரம் மீட்டர் காடா துணிகளை கோவிலுக்கு வழங்குவார்கள். அந்த வகையில் இன்று ஆயிரம் மீட்டர் காடா துணிகளை அண்ணாமலையார் கோவிலில் உள்ள சம்பந்த விநாயகர் சன்னதியில் வைத்து சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. இந்த காடா துணிகளை கட்டளைதாரர்கள் அண்ணாமலையார் கோவில் நிர்வாகத்திடம் வழங்கினர். பஞ்சபூத ஸ்தலங்களில் அக்னி ஸ்தலமாகவும் நினைத்தாலே முக்தி அளிக்கும் திருத்தலமாக விளங்கும் திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலின் திருக்கார்த்திகை தீப திருவிழா கடந்த இருபத்தி நான்காம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலின் திருக்கார்த்திகை தீப திருவிழா எட்டாம் நாள் காலை உற்சவமான இன்று அண்ணாமலையார் கோவிலில் உள்ள திருக்கல்யாண மண்டபத்தில் விநாயகர் மற்றும் சந்திரசேகரருக்கு வண்ண வண்ண மலர்களால் மலர் மாலைகள் சாற்றப்பட்டு சிறப்பு அலங்காரம் செய்து தீபாராதனை நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து அண்ணாமலையார் கோவில் ராஜகோபுரம் எதிரே உள்ள பதினாறு கால் மண்டபத்தில் விநாயகர் மற்றும் சந்திரசேகரர் குதிரை வாகனத்தில் எழுந்துருளினர். இதனைத் தொடர்ந்து விநாயகர் மற்றும் சந்திரசேகரர் ஒன்றன் பின் ஒன்றாக நான்கு மாட வீதியில் உலா வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தனர். வழிநெடுகிலும் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
தேனி மாவட்டம் வீரபாண்டியில் மிகவும் பிரசித்தி பெற்ற அருள்மிகு கௌமாரியம்மன் திருக்கோவில் மற்றும் கண்ணீஸ்வர முடையார் திருக்கோவில் அமைந்துள்ளது. பல நூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த இந்த திருக்கோவில் ஆண்டுதோறும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொள்ளும் சித்திரை திருவிழா மிகவும் சிறப்பு வாய்ந்தது. இந்த நிலையில் கௌமாரியம்மன் திருக்கோவிலில் கடந்த இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு குடமுழுக்கு விழா நடைபெற்ற நிலையில் தற்போது பதினோரு ஆண்டுகள் கழித்து கும்பாபிஷேகம் நடத்துவதற்காக ஏற்பாடுகள் தொடங்குவதற்கான பாலாலய பூஜை இன்று சிறப்பாக நடைபெற்றது. முன்னதாக கோவில் வளாகத்தில் யாக குண்டம் அமைக்கப்பட்டு சிவாச்சாரியார்கள் அதில் பலவித மூலிகை பொருட்கள் கொண்டு சிறப்பு யாகம் நடத்தினர். பின்னர் பூஜிக்கப்பட்ட கலச குண்டத்திற்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு தீபாராதனை காட்டப்பட்டது. அதனைத் தொடர்ந்து மேளம் நாதஸ்வரம் முழங்க பூஜிக்கப்பட்ட கலச நீர் அடங்கிய குண்டத்தை தலையில் சுமந்து கொண்டு கோவில் வளாகத்தை சுற்றி வந்து கௌமாரி அம்மன் சன்னதிக்கு சென்று அங்கு அம்மன் சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. இதில் இந்து சமய அறநிலைத்துறை அலுவலர், கோவில் உபயதாரர்கள் மற்றும் பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு குடமுழுக்கு விழா நடத்துவதற்கான பாலாலய பூஜையை நடத்தினர். கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் அடுத்து பொன்னேரி கிராமத்தில் பிள்ளையார் கோவில் தெருவில் உள்ள அருள்மிகு வரசித்தி விநாயகர், அருள்மிகு மகாசக்தி மாரியம்மன், அருள்மிகு சுப்பிரமணியர் வள்ளி தேவானை கோவில் மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக கோவில் முன்பு அமைக்கப்பட்ட யாகசாலையில் இரண்டாம் கால யாகசாலை பூஜை நிறைவுற்று யாகசாலையில் வைத்து பூஜிக்கப்பட்ட கலச நீரை மேளதாளத்துடன் கடம் புறப்பாடு துவங்கி கோவிலை சுற்றி வலம் வந்து கோபுர கலசத்திற்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க கோபுர கலசத்தில் புனித நீர் ஊற்றி சிறப்பு தீபாராதனை காட்டப்பட்டது. அதன் பிறகு பக்தர்கள் மீது புனித நீர் தெளிக்கப்பட்டது. இக்கும்பாபிஷேகத்தை அக்கிராமத்தைச் சேர்ந்த திரளான பக்தர்கள் கண்டுகளித்து சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் கிராம முக்கியஸ்தர்கள் மற்றும் தொழிலதிபர்களுக்கு பரிவட்டம் கட்டப்பட்டு கௌரவித்தனர். புதுச்சேரி அடுத்த we Manaveli கிராமத்தில் எழுந்தருளி அருள் பாலித்து வரும் அருள்மிகு ஸ்ரீ பூரணி ஸ்ரீ பொற்கலை உடனுரை ஸ்ரீ அய்யனாரப்பன் ஆலயம் ஸ்ரீ சப்த கன்னியர்களுடன் கூடிய அருள்மிகு ஸ்ரீ செல்வ முத்துமாரியம்மன் ஆலய ஜீருணோத்தாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் விழா கணபதி ஹோமத்துடன் கடந்த வாரம் தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து நான்கு கால யாகசாலை பூஜைகள் நிறைவடைந்து பல்வேறு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. பின்னர் முக்கிய நிகழ்வான கும்பாபிஷேக விழா மங்கள வாத்தியங்களுடன் கடம் புறப்பாடு நடைபெற்று கோவிலை வலம் வந்தது.
சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க அருள்மிகு செல்வமுத்து மாரியம்மன் கோவில் விமான கலசத்திற்கு புனித நீரை ஊற்றினர். தொடர்ந்து பரிவார தெய்வங்களுக்கும் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அப்போது அங்கு திரளாக கூடியிருந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பக்தி பரவசத்துடன் சுவாமி தரிசனம் செய்தனர். இந்த விழாவில் புதுச்சேரி உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம், எதிர்க்கட்சித் தலைவர் சிவா உள்ளிட்ட முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். விழாவில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு பிரசாதமும் அதனைத் தொடர்ந்து அறுசுவை விருந்தும் வழங்கப்பட்டது. கும்பாபிஷேகத்திற்கான ஏற்பாடுகளை ஆலய நிர்வாகிகள், ஊர் இளைஞர்கள் செய்திருந்தனர். நெல்லை மாவட்டம் பாளையங்கோட்டை நகரத்தின் மையப்பகுதியில் அமைந்துள்ளது அருள் தரும் கோமதி அம்பாள் சமேத அருள்மிகு திருப்புராந்தீஸ்வரர் கோவில். தாமிரபரணி நதி தீர்த்தத்தில் வரலாற்று பெருமையும் பழமையும் கொண்ட கோவிலாகும். இத்திருக்கோவில் கடன் நிவர்த்தி ஸ்தலமாக விளங்குகிறது. இந்த கோவிலில் ஆண்டு முழுவதும் பல்வேறு திருவிழாக்கள் நடைபெறுகின்றன. கார்த்திகை மாத சோமவாரத்தை முன்னிட்டு உற்சவருக்கு மஞ்சள், பால், தயிர், தேன், இளநீர், சந்தனம், அரிசி மாவு, திரவிய பொடி உள்ளிட்ட பல்வேறு வகையான பொருட்கள் கொண்டு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. மேலும் நூற்றி எட்டு சங்காபிஷேகம் நடந்தது. தொடர்ந்து சந்தனத்தாலும் மலர்களாலும் அலங்கரிக்கப்பட்ட உற்சவருக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்று கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். திருநெல்வேலி சந்திப்பில் அமைந்துள்ள புகழ்பெற்ற மதுரை திரவியம் தாயுமானவர் இந்து மேல்நிலைப் பள்ளி வளாகத்தில் அருள்மிகு ஞான விநாயகர் திருக்கோவில் அமைந்துள்ளது. இத்திருக்கோவிலை பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை கும்பாபிஷேகம் நடத்த வேண்டும் என்ற நியமனப்படி திருப்பணிகள் நடைபெற்றது. பணிகள் முடிவுற்ற நிலையில் ஆலய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா இன்று காலை வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதற்கான யாகசாலை பூஜைகள் நேற்று காலை மங்கள இசை, தேவதா அனுக்ஞை, விக்னேஸ்வர பூஜை, கோ பூஜை, கஜ பூஜை, கணபதி ஹோமத்துடன் ஆரம்பமாயிற்று. அதனைத் தொடர்ந்து மாலையில் தாமிரபரணி நதியிலிருந்து கும்பாபிஷேகத்துக்கு நீர் எடுத்து வரும் நிகழ்வு நடைபெற்று வாசுசாந்தி, பிரவேச பலி, அங்குரார்ப்பணம், எஜமான வர்ணம், ரக்ஷாபந்தனன், கலாகர்ஷணம் நடைபெற்று முதல் கால யாகசாலை பூஜைகள் நடைபெற்றது. நேற்றிரவு மூர்த்திகளுக்கு எந்திர ஸ்தாபனம், அஷ்டபந்தனம் நடைபெற்றது. கும்பாபிஷேக தினமான இன்று காலை மூன்று மணிக்கு விக்னேஸ்வர பூஜையுடன் இரண்டாம் கால யாகசாலை பூஜைகள் ஆரம்பிக்கப்பட்டு யாக குண்டங்கள் வளர்க்கப்பட்டன. ஸ்பரிசாகுதி, திரவியாகுதி நடைபெற்று மகா பூர்ணாகுதி நடந்தது. அதனைத் தொடர்ந்து யாத்ரா தானம் நடைபெற்று கடம் புறப்பாடு நடைபெற்று விமான கோபுரம் ஸ்ரீ ஞான விநாயகருக்கு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து நண்பகலில் மகா அபிஷேகங்கள், விசேஷ அலங்கார தீபாராதனைகள் நடைபெறுகின்றது. இந்நிகழ்ச்சியில் மாணவர்கள், ஆசிரியர்கள், முன்னாள் மாணவர்கள் கலந்து கொண்டு ஸ்ரீ ஞான விநாயகரை தரிசனம் செய்தனர். விழா ஏற்பாடுகளை இந்து கல்லூரி நிர்வாகத்தினர் செய்திருந்தனர்.